Hi all, welcome to Thanigai Tex. எல்லாரும் ரொம்ப நாளாக கேட்டுகிட்டே இருந்த ரெட்டப்பேட்டா சாரீஸில் பல்காக colours கொண்டு வந்திருக்கோங்க. அதாவது எப்பொழுதும் ஒரு 3 colours 4 colours தான் காட்டுவோம். இந்த தடவை பாருங்கள் எவ்வளோ பேட்டர்ன்ஸு. பேட்டர்னும் அதே மாதிரி ஒரு 3 டிஃப்ரெண்ட் பேட்டர்ன் கொண்டு வந்திருக்கோம். செக்குடில் புட்டா, ஜரி லைனில் புட்டா, செக்குடில் 1000 புட்டா மோட்டிவ், அந்த மாதிரி ரெட்டப்பேட்டாவில் ஒரு 3 டிஃப்ரெண்ட் பேட்டர்னு. அதில் colours பார்த்தீங்கன்னா இவ்வளோ colours எடுத்துகிட்டு வந்திருக்கோம். ஸோ இந்த வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், எல்லா சாரியுமே காட்டுறோம். மெயினாக பார்த்தீங்கன்னா ரெட்டப்பேட்டா பார்டர்லேயே இந்த மாதிரி ஒரு கட்வால் டிசைன் உள்ள சாரியில் நிறைய colours எடுத்திருக்கோம். இதான் ஃபஸ்ட் டைம் நம்ம வீடியோ பார்க்குறீங்கன்னா கண்டிப்பாக ப்ரீவியஸ் வீடியோஸ் செக் பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்ததுன்னா நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பட்டன் ப்ரெஸ் பண்ணிவிட்டு பாருங்கள். ஃபர்ஸ்ட் பேட்டர்ன் பாருங்கள், வைர ஊசி, ட்ரெடிஷ்னல் வைர ஊசியில் புட்டா பேட்டர்னுங்க. டிசைன் பாருங்கள், கிளியராக காட்டுறேன். ஜரி லைனில் மாங்காய் மோட்டிவ் இது. மாங்காய்க்கு மேலே பார்த்தீங்கன்னா ஒரு நீட்டமாக கோபுர டிசைன் கொடுத்துருக்கோம். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா சக்கரா மோட்டிவ். ரெண்டுமே வந்து இன்டர்வல் கேப்பில் வரும். ரெண்டு சக்கராக்கு நடுவில் ஒரு மாங்காய், ரெண்டு சக்கராக்கு நடுவில் மாங்காய், அந்த மாதிரி வரும். சாரீ ஃபுல்லாகவுமே இந்த ஜரி லைன் வீவிங்கோட, அதாவது இந்த வைர ஊசி லைனோட இந்த புட்டா ஒர்க்கும் கொடுத்துருப்போம். பார்டர் பார்த்தீங்கன்னா டபுள் சைட் 6 இன்ச் பார்டர் வந்துடும். டிசைன் இங்கேயும் அதே மாதிரி தான், சக்கரா ஒரு மாங்காய், சக்கரா மாங்காய் அந்த மாதிரி கொடுத்துருப்போம். இங்கே வந்து ஒரு டெம்பிள் டிசைன், அதாவது கோபுர டிசைன் மாதிரி ஒன்று கொடுத்துருப்போம். டபுள் சைடு வந்து 6 இன்ச் பார்டர் வந்துடும். சாரீ கலர் பார்த்தீங்கன்னா sky blue with pink shade. எல்லாமே டபுள் வார்ப் சாரீஸுங்க. நம்ம சாரீஸோட டைரக்ட் மேனுஃபேக்சரரு. ஸோ ஹோல்சேலர்ஸ் யாராவது இந்த வீடியோ பார்த்துட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பாக நம்மளுக்கு மெசேஜ் பண்ணுங்கள். ஒரு பெஸ்ட் ப்ரைஸில் ஹோல்சேலருக்கு கொடுத்துட்ருக்கோம். பாருங்கள், பல்லு ஒர்க்கு கிராண்ட் காப்பர் சரிங்க. இது நல்லா காப்பர் சரியில் கிராண்ட் பல்லு ஒர்க்கு கொடுத்துருக்கோம். கிட்ட கலர் கரெக்டாக விழுவ மாட்டேங்குது. டிசைன் பாருங்கள், தெரியுது. மைன்யூட்டாக இருக்குங்க டிசைன்ஸு, தெரியுதுங்களா? டயக்னல் பேட்டர்னில் இருக்குது. ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜரி லைன் வீவிங்கோடு வந்துருங்க. சாரியோட ஃபுல் வியூ பாருங்கள், இவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். Sky blue with pink shade, செம்ம கலர் காம்போங்க. சாரீ ஃபுல்லாகவுமே உங்களுக்கு வைர ஊசி டிசைன் வந்துடும். சாரியோட லென்த்து பார்த்தீங்கன்னா 6.25, அதாவது 6.3 மீட்டர்ஸ் இருக்கும் கரெக்டாக. செம்ம ஈஸியாக இருக்குங்க ப்ளீட்ஸ் எடுக்கிறதுக்கு. சாரீ வந்து ஒரு சாஃப்ட் சில்க் அளவுக்கு ரொம்ப சாஃப்டாகவும் இருக்காது, அதே சமயம் ஸ்டிஃபாகவும் இருக்காதுங்க. பட்டு சாரீ டைப் இருக்குங்க. பாருங்க எவ்வளோ லூஸாக இருக்கும் சாரீ. இதோ ரொம்ப ஸ்டிஃபாலாம் இருக்காது. இதில் என்னென்ன colours அவைலபிள்னு இப்போ காட்டுறேன் பாருங்கள்.
நல்ல ஒரு வாடாமல்லி ஷேடுக்கு வித்து பிங்க் கலருங்க. சூப்பராக இருக்குது saree colour. Next light yellow, அதாவது சாண்டலும் க்ரீமும் மிக்ஸ் பண்ண shade with sky blue border. அடுத்த ஷேட் பாருங்கள், Rama green, sorry Rama blue shade with pink border. எல்லாமே சேம் பல்லு ஒர்க் வந்துருங்க காப்பர் சரி வீவிங்கில். அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு light tussar colour, tussar with turquoise green border. அடுத்து டார்க் நவாப்பழ tone with pink shade. Bright எல்லோங்க, மாம்பழ எல்லோ வித்து பிங்க்கு. இது நம்மளோட ட்ரெடிஷ்னல் கலரு. சூப்பராக இருக்குது பாருங்கள் colours. அடுத்து நேவிக்கு ஸ்கை ப்ளூ கலரு. அடுத்து பாருங்கள் லைட் க்ரீனுக்கு turquoise green shade. Orange with pink, orange with பிங்க்குங்க. Super colour தோணுது. அடுத்து coffee brown with pink shade. எல்லாமே சேம் கான்ட்ராஸ்டில் உங்களுக்கு சரி லைனோட ப்ளவுஸ் பீஸ் வந்துடும். இது டூயல் ஷேடுங்க. டூயல் பார்த்திங்கன்னா லைட் பிங்க்கும் பீச்சும் இருக்கும், மிக்ஸ் பண்ண மாதிரி இருக்கும். பாருங்கள், நல்ல டூயல் ஷேடு தெரியும். கோல்டு கலரும் பீச் கலரும் மிக்ஸ் பண்ண மாதிரி ஷேடுங்க. செம்மையான colour with sky blue border. அடுத்து பிளாக்குங்க. பிளாக் போட மாட்டிங்களா நிறைய பேர் கேட்டுகிட்டே இருந்தாங்க. யூஸ்வலாக நாங்கள் பிளாக் போட மாட்டோங்க, ஏன்னா எல்லாமே மேரேஜ் ஃபங்க்ஷனுக்கு எடுக்கிறதுனால அவ்வளோ சீக்கிரம் போட மாட்டோம். இப்போ நிறைய கிளைண்ட்ஸோட ரெக்வஸ்ட்டுக்காக நாங்கள் பிளாக் போட்டிருக்கோம், பிளாக் வித் ராணி பிங்க்கு. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா வைலட் ஷேடு, வைலட் வித்து பிங்க்குங்க. அருமையாக இருக்குது colours. இப்போ வீடியோவில் காட்டின எல்லா கலர்ஸுமே நல்லா ஒன்றா கவர் ஆகிற மாதிரி அடுக்கி வச்சுட்டோங்க. பாருங்கள், இதை அப்படியே ஒரு ஃபோட்டோ கிளிப் கூட நான் ஆட் பண்ணுறேன். இதில் எந்த கலர் உங்களுக்கு பிடிச்சிருக்குதோ அதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு ஸ்க்ரீனில் இருக்க வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள். ப்ரைஸ் டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் புக்கிங் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு பேட்டர்ன் பாருங்கள், செக்குடில் ரெட்டப்பேட்டா பார்ட்ரு. செக்குடில் பார்த்தீங்கன்னா அன்னம் புட்டா சக்கரா புட்டான்னு மாற்றி மாற்றி இருக்கும். இந்த கலர் பார்த்தீங்கன்னா ஒரு டார்க் பர்பிளுங்க. நல்லா டார்க் பர்பிளுக்கு க்ரீன் கலர் ஷேடு வந்துடும். இது வந்து டசல் போடுற இடங்க. உங்களுக்கு விருப்பம் இருந்தால் நீங்கள் எக்ஸ்ட்ரா பே பண்ணி டசல்ஸ் ஒர்க் நம்மள்ட்டே போட்டு வாங்கிக்கலாம். நாங்களே டசல்ஸ் போட்டு கொடுத்துருவோம். இது சாரியோட டிசைனுங்க.
பல்லு ஒர்க்கு பாருங்கள், ஒரு மாதிரி டயக்னல் மோட்டிவ் தான் இதில் வரும். குட்டி டயக்னல், பெரிய டயக்னல், பெரிய டயக்னல், குட்டி டயக்னல்னு மாற்றி மாற்றி இருக்கும். ப்ளவுஸ் ஃபுல்லாக சரி லைன் வீவிங் வந்துருங்க. சாரியோட எக்ஸாக்ட் கலர் இது தாங்க. வைலட், அதாவது டார்க் பர்பிளுங்க, வைலட் கிடையாது. டார்க் பர்பிளுக்கு ஒரு கிளிப்பச்சை கலரில் பல்லுவன் ப்ளவுஸ் வந்துடும். சாரியோட ஃபுல் வியூ பாருங்கள், செம்ம அட்டகாசமாக இருக்குங்க இந்த டிசைனு. வைர ஊசியிலேயே ரெட்டப்பேட்டாலே எங்களுக்கு ஃபாஸ்ட் மூவ் ஆகிறது இந்த டிசைன் தாங்க. சக்கராவும் அன்னம் புட்டா மோட்டிவும். இது பல்லு சைடு. இதில் என்ன கலர்ஸ்லாம் அவைலபிளாக இருக்குங்கிறத இப்போ அப்படியே ஓப்பன் பண்ணி வைக்கிறோம், செக் பண்ணி பாருங்கள். நம்மளோட எவர்கிரீன் ஹிட்டு டார்க் ஒயினுக்கு ஒரு மாதிரி ஸ்கை ப்ளூ கலந்த ஷேடு. அடுத்து டார்க் வாடாமல்லி, வாடாமல்லி வித்து லைட் க்ரீன் ஷேடு. பாருங்கள், வாடாமல்லிக்கும் நவாப்பழத்துக்கும் டிஃப்ரென்ஸ் எவ்வளோ நல்லா தெரியுதுன்னு. அடுத்து light sandal with sky blue. அடுத்து navy with light green shade. அடுத்து வா சூப்பரான ராயல் ப்ளூங்க, royal blue with green shade. இதில் எல்லாமே மல்டிபிள்ஸ் ரெடி ஸ்டாக்காக இருக்குது. ஸோ நீங்கள் தாராளமாக புக் பண்ணிக்கலாம். சாரியோட ப்ரைஸ் டீட்டெயில்ஸ் தெரியணும்னா ஸ்க்ரீனில் இருக்க வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு பேட்டர்ன் பாருங்கள், வைர ஊசியும் 1000 புட்டாவும் மிக்ஸ் பண்ண மாதிரி ரெட்டப்பேட்டா டிசைனில் கொடுத்துருக்கோங்க. இந்த கலர் பார்த்திங்கன்னா நல்லா ஒரு ஆஃப் ஒயிட்டும் க்ரீமும் மிக்ஸ் பண்ண ஷேடு வித் டார்க் நவாப்பழ கலரில் பல்லுவன் ப்ளவுஸ் வந்துடும். பல்லு ஒர்க்கு காப்பர் ஜரி வீவிங்க சூப்பராக இருக்குது. இது ப்ளவுஸு பிளெயினு. இது சாரியோட ஃபுல் வியூங்க. அடுத்து பாட்டில் க்ரீன் வித்து க்ரீம் கலருங்க. லைட் ஏலக்காய் shade with cream shade. இது பிஸ்தா க்ரீன் வித் டார்க் நவாப்பழ கலர். இந்த 1000 புட்டா ரெட்டப்பேட்டால நிறைய colours வந்துச்சுங்க. எல்லாமே ஒரு செகண்டில் சோல்ட் ஆகிடுச்சு வீடியோவில். இப்போதைக்கு அவைலபிளாக இருக்கிறது இந்த 4 colours தான். அடுத்த டிசைன் பார்த்திங்கன்னா ரெட்டப்பேட்டால வைர ஊசியில் புட்டா மொட்டு வருங்க. ட்ரெடிஷ்னல் வைர ஊசியில் அன்னம் புட்டாவும் சக்கரா புட்டாவும் கலந்த மாதிரி இருக்கும். Rettapetta border. So video பிடிச்சிருந்ததுன்னா ஒரு சின்ன லைக் பட்டன் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Thank you.